Welcome to Renuka Recipe and Vlogs. வணக்கம், நான் Renuka Recipe and Vlogs. நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது பீர்க்கங்காய் பால் கறி. இந்த பால் கறி எப்படி செய்கிறன்றதையும் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதையும் பார்ப்போம் வாங்கும். பீர்க்கங்காய் பால் கறி செய்கிறது தேவையான பொருட்கள் என்னன்னு பார்ப்போம். இதில் பீர்க்கங்காய் எடுத்து தோல் நரம்பெல்லாம் சீவி போட்டு இதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்து கொள்ளணும். இந்த பீர்க்கங்காயை நான் இந்த தோல் நரம்பெல்லாம் சீவி வெட்டி இந்த நடுவில் உள்ள சீட்ஸுகள் கொஞ்சம் முத்தலாக இருந்த சீட்ஸ் எல்லாம் சீவி போட்டு சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது போடுறதுக்கு ஒரு வெள்ளை வெங்காயம், நாலு உள்ளி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கொள்வோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், எங்களோட ருசிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இந்த கறிக்கு கொஞ்சம் எல்லாம் முடிய கொஞ்சம் பால் விட்டுக்கொள்வோம். அதுக்குள்ளே நாங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு சின்ன சீரக மிளகு சேர்த்து அரைச்ச இந்த தூளை முறைக்கேக்க போட்டு இறக்கி கொள்ளுவோம். அதோட ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள். இது மரக்கறிகள் என்றபடியாக நான் கூடுதலாக பாவிக்கிறது. மரக்கறிகளுக்கு வாய்வாதுகள் இல்லாமல் இருக்கும். எல்லா இந்த மரக்கறி என்றானு உங்களுக்கு விருப்பமுண்டா போடலாம், போடாமலும் விடலாம். இனி இந்த பீர்க்கங்காய் பால் கறியை செய்து கொள்வோம். இப்போ இதுக்குள்ளே இந்த வெட்டின பீர்க்கங்காய், வெள்ளை வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், எங்களோட ருசிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கொள்ளுவோம். காணாட்டி பார்த்து போட்டுக்கொள்ளலாம். எல்லாத்தையும் போட்டு நாங்கள் இதை கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய வைப்போம். இப்போ இந்த பீர்க்கங்காய் பால் கறி, இந்த பீர்க்கங்காய் ஒரு பத்து நிமிஷம் அவிய விட்டேன் நான். நல்லா அவிஞ்சிட்டது. இதுக்குள்ள நாங்கள் ஒரு பிஞ்சளவு பெருங்காய பவுடர் போட்டுக்கொள்வோம்.
ஒரு டீஸ்பூன் அளவு மிளகும் சின்ன சீரகம் சேர்த்து அரைச்ச பவுடர் போட்டுக்கொள்கிறேன். இப்போ இதுக்குள்ளே கொஞ்சமாக பால் விட்டுக்கொள்வோம். இந்த ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கொதிச்சோன்னா நாங்கள் நிப்பாட்டி இதை டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு நிமிஷம் கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி இதை டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்ளுவோம்.
உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய நல்ல ஆரோக்கியமான இந்த பீர்க்கங்காய் கறி பால் கறி செய்து முடிஞ்சது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து இது இந்த பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இது நீரிழிவு மற்றும் வயிற்றுக் கோளாறுகள் எல்லாத்துக்குமே நன்மை தரக்கூடிய ஒரு மரக்கறி. இது ஜூஸாகவும் அடித்து குடிக்கலாம். வேறு வேறு விதமாக நாங்கள் செய்து இதை உணவோடு பயன்படுத்தி கொள்ள இதன் மருத்துவ குணங்கள் உடம்புக்கு சேரக்கூடியதாக இருக்கும். நீரிழிவு நோய்க்காரர்களுக்கும் மிகவும் நல்ல பலன் தரக்கூடியது. இதனை நீங்களும் செய்து இதன் பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.